வெளியான ரிப்போர்ட்டு, விழுந்துவிட்ட திமுக செல்வாக்கு, வேதனையில் முதலமைச்சர். ஏதோ நான் சொல்றதா நீங்க நினைச்சுக்காதீங்கப்பா. திமுகவில் அதிகாரமிக்க நபர், அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடியவர், திமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர், முதல்வருடைய குரலாகவே ஒலிக்கக்கூடியவர் நம்ம RS Bharathi அவர்கள் தான் சொல்லியிருக்காரு ஆலோசனை கூட்டத்தில் திமுகவுடைய செல்வாக்கு விழுந்து போச்சு. அதுலேயும் இதெல்லாம் சொல்லவே கூடாது, சொன்னால் திமுகவுக்குள்ள பூகம்பம் வெடிக்கும் அப்படின்லாம் நினைக்காம உன்னால தான் திமுகவுடைய செல்வாக்கே விழுந்து போச்சுன்னு சொல்லிவிட்டு சில பேரை குறிப்பிட்டு பேசியிருக்கின்றாரு. ஏன் வெளிப்படையாக இப்படி உடைச்சி பேசணும்? ஆலோசனை கூட்டத்தில் நீங்களாம் எப்படிலாம் உழைச்சிருக்கீங்க தெரியுமா? நம்முடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு தெரியுமா? முதல்வர் எப்பேற்பட்ட திட்டத்தை கொடுத்துருக்காரு தெரியுமா? அதன் மூலமாக தமிழக மக்கள் எந்த அளவுக்கு ஆதரிக்காங்க தெரியுமா? கடந்த காலங்களில் திமுக யாரெல்லாம் ஓட்டு போடலையோ அவங்கெல்லாம் கூட இன்னைக்கு திமுக நலத்திட்டங்களை ஏற்றுக்கொண்ட பிறகு நமக்கு ஆதரவாக வந்திருக்காங்க, அதனால நம்மளை வீழ்த்தவே முடியாது அப்படின்னு தன்னம்பிக்கையா பேசக்கூடிய இடத்துல போயிட்டு திமுகவுடைய செல்வாக்கு விழுந்து போச்சு, அதெல்லாம் உன்னால் தான் விழுந்து போச்சு அப்படின்னு சொல்றாருன்னா திமுகவுடைய பெயர் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கும் பாருங்க. ஏன் வெளிப்படையா சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. எல்லாவற்றையும் விரிவா பார்த்துடலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா?
வினை வென்ற மனம் கொண்ட இனம் கண்டு துணை சென்று வென்ற தெய்வ மலர்.
முதல்ல RS Bharathi அவர்கள் என்ன சொல்றாருன்றத ஒரு நிமிஷம் கேட்டு வாங்க.
அண்மையிலே ஒரு கருத்து கணிப்பு வெளியானது, அக்னி நியூஸ் சர்வீஸ் என்று. அந்த கருத்து கணிப்பு தான் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட சரியான கருத்து கணிப்பாக இருந்தது. காரணம் என்னன்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் எக்ஸிட் போல் என்று டிவியில எல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். 400 இடம் 400 இடம் பிஜேபிக்கு. ஆனால் ஒரே ஒரு நியூஸ் ஏஜென்சி தான் 220 240 தாண்டாது என்று கொடுத்தார்கள். அதை வைத்துக் கொண்டு நான் ஒருத்தன் தான் நீங்கள் மாலையிலே பேட்டி கொடுத்தேன். தொலைக்காட்சியிலே எல்லா டிவிலையும் 400 என்று சொல்லும்போது நிச்சயமாக மைனாரிட்டி அரசு தான் மத்தியிலே வரும் என்று ஆணித்தரமாக நான் ஒருத்தன் தான் சொன்னேன். அந்த கருத்து கணிப்பை வைத்துத்தான் நானே சொன்னேன். அந்த கருத்து கணிப்பு இப்பொழுது ஒரு வாரத்துக்கு முன்னாடி இடத்திலே கொடுத்தார்கள். 2021 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே 5 மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் இன்றைக்கு அவருடைய செல்வாக்கு எப்படி இருக்கிறது என்று ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறார்கள். மற்ற மாநிலத்தை பற்றிலாம் நான் சொல்ல விரும்பவில்லை. காரணம், நம்முடைய கூட்டணி சார்ந்தவர்களே முதலமைச்சராக இருக்கிறார்கள், அது வேற மாதிரி போய் முடியும். நம்முடைய மாநிலத்தை பொறுத்த மட்டிலும் அந்த கருத்து கணிப்பில் மு க ஸ்டாலின் முதலமைச்சராக ஆட்சி நடத்தியது 100க்கு 54%, 54% are satisfied. 54% திருப்தியாக இருக்கிறார்கள். 17% are satisfied to some extent, ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கிறார்கள். ஆக 54ஐயும் 17ஐயும் சேர்த்தால் ஏதோ ஒரு வகையில் இந்த ஆட்சியை மீது திருப்திகரமாக 100க்கு 71% மக்கள் இருக்கிறார்கள் என்று கருத்து கணிப்பு வந்திருக்கு.
29% தான் அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கார்கள். அதை கூட நான் வெளிப்படையாக சொல்கிறேன். அந்த 29% கூட தளபதி மு க ஸ்டாலின் மீது இருக்கிற கோபத்தால் அல்ல, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் மீது இருக்கிற கோபம், சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது இருக்கிற கோபம், எம்பிகள் மீது இருக்கிற கோபம், பொறுப்பில் இருக்கிற மந்திரிகள் மீது இருக்கிற கோபம், இவர்கள் மீது இருக்கிற கோபத்தில் தான் அந்த 29% கூட இருக்கிறதே தவிர தளபதி மு க ஸ்டாலின் மீது அல்ல என்பதும் என்னிடத்தில் அந்த கருத்து சொன்னார்கள்.
அவருடைய பேச்சை கேட்ட பிறகு உங்களுக்கு தெல்ல தெளிவாகவே புரிந்துவிட்டு இருக்கும். இருந்தாலும் எதற்காக வெளிப்படையா சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்களே என்ன நினைச்சிருப்பீங்க, 40க்கு 40 நாம வெற்றி பெற்று விட்டோம், அதனால நம்மளை இனி வீழ்த்த முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய செல்வாக்கு நிரூபணமாகி விட்டு இருப்பதனால நாம இனிமே வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்ய தேவையில்ல அப்படின்னு மக்கு பையன் மாதிரி கட்சி ஆபீஸை பூட்டிட்டு வெட்டி வேலை பார்க்க போகாதீங்கப்பா. அக்னி நியூஸ் ஏஜென்சி சொல்லி இருக்கிறது பாத்துக்க, அந்த அக்னி நியூஸ் ஏஜென்சி எப்படியாப்பட்டது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் அது தந்த ரிப்போர்ட் எந்த அளவுக்கு 100% உறுதியாச்சு என்பதை பற்றியும் சொல்லிட்டு, அதனால அந்த ரிப்போர்ட்டை வந்து நாம அலட்சியப்படுத்தக்கூடாது அப்படின்றதையும் RS Bharathi அவர்கள் சுட்டி காட்டுகின்றார். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு திமுகவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி செல்வாக்கு குறைச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் தான். முதலமைச்சர் சூப்பராக செயல்படுறாரு, அதனால முதல்வருடைய செல்வாக்கு குறைஞ்சதுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்னு RS Bharathi அவர்கள் சொல்றார். இதன் மூலமாக முதல்வர் ஒழுங்கா செயல்படுறாரு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஒழுங்கா செயல்படல, அதனால மக்களுடைய கோபத்துக்கு ஆளாயிருக்கிறாங்க அப்படின்றது RS Bharathi அவர்களுடைய கருத்தாவே இருக்கிறது. அது மட்டும் இல்ல, முதல்வர் பதவி ஏற்கின்ற போது இருந்த செல்வாக்குல இப்போ 54% தான் இருக்குது. அதுவும் கே நேரு அவர்கள் வெளிப்படையாகவே முன்னாடி சொல்லியிருந்தார், உங்க எல்லாருக்குமே தெரியும், நமக்கு எதிரிகள் அதிகமாகிட்டாங்க, எப்போதும் சீமான் நம்மளை விமர்சிப்பாரு, இப்போ விஜய் வேற வராரு, நம்மளுக்கு எதிராக தான் பிரச்சாரம் பண்ணுவாரு, அதிமுக காரங்க அடுத்தது நாங்க தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாமக நம்ம என்னதான் நல்லது பண்ணா கூட அவங்களுக்கு 10.5% கொடுக்கல அப்படின்னு சொன்ன பிறகு நம் மீது பயங்கரமான கடுப்பேறி விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக எதிரிகள் அதிகரித்திருப்பதனால இந்த நாடாளுமன்ற தேர்தல் சூழ்நிலை போன்று அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலும் அதே சூழல் இருக்கும் என்று நினைக்காதீங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா திமுக செல்வாக்கு விழுந்து விட்டு இருப்பதை நம்ம கே என் நேரு அவர்கள் சொல்லல. ஆனா RS Bharathi அவர்கள் அதிகாரப்பூர்வமான நாளேட்டிலிருந்து, அதுவும் திமுக முழுமையா நம்பக்கூடிய நாளேட்டிலிருந்து வந்திருக்கின்ற கருத்து கணிப்பு எடுத்து வெளியே சொல்லியிருக்கிறாருங்க. எல்லாரும் என்ன நினைச்சிருப்பீங்க, திமுக வீழ்த்த முடியாது, ரெண்டாவது முறை அதுவே ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு திமுக செல்வாக்கு விழுந்து போச்சு. இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம ஆராய வேண்டியது இருக்குது. என்னன்னா, முதல்வருடைய செல்வாக்கு மட்டும்தான் கருத்து கணிப்பாக எடுக்கப்பட்டிருக்குது.
ஆனால் திமுகவுடைய செல்வாக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பற்றி நாம் இன்னும் கருத்து கணிப்பாக பார்க்கவே இல்லை. எப்போதுமே சரி, கட்சிக்கான செல்வாக்கு பல்வேறுபட்ட காரணிகள் மூலமாக கணக்கிடப்படும். அந்த பகுதியில் திமுக காரன் பண்ணுற அடாவடி, இல்லை திமுக காரன் பண்ணுற நல்லது, இல்லை சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினருடைய செயல்பாடுகள், இதெல்லாம் கணக்கிட்டு திமுகக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆனால் முதல்வருடைய செயல்பாட்டுக்கே வந்து கடந்த காலங்களில் இருந்ததை விட இப்போ குறைஞ்சி போச்சுன்னா அவரே சரியாக செயல்படல அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் அவர் சிறப்பாக செயல்படுறாரு, ஆனால் அதுக்கு கீழே இருக்கிறவங்க சிறப்பாக செயல்படலாம் என்ன அர்த்தம்? கீழே இருக்கிறவங்கள முதல்வரே சரியாக கவனிக்கல, இல்லையா கீழே இருக்கிறவங்க கிட்ட சரியாக வேலை வாங்க முடியல நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை. அப்படி இல்லையா கீழே இருக்கிறவங்க முதல்வருடைய பேச்சை கேட்கல, தான் சரியாக செயல்பட்டு கீழே இருக்கிறவங்க சரியாக செயல்படலைன்னா அப்போ முதல்வர் வந்து சரியாக செயல்படலைன்னு தானே அர்த்தம். அதுலேயும் 5 மாநில முதலமைச்சர்களில் முதல்வருக்கு 54% என்கின்ற போது மற்ற மாநில முதலமைச்சருக்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குன்ற விஷயத்தை RS Bharathi அவர்கள் சொல்லலை. கூட்டணி கட்சி தலைவர்களாக இருக்கிறாங்க, முதலமைச்சராக இருக்கின்ற போது அவங்களை பற்றி நம்ம மாநிலத்தில் விமர்சிக்க கூடாது. ஆனால் நம்ம கட்சியில் நமக்கான செல்வாக்கும் நம்ம கட்சிக்கான செல்வாக்கு மக்களிடையும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க அப்படின்றத RS Bharathi அவர்கள் தெள்ள தெளிவாக சொல்றார். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மண்டலத்திலும் சரி திமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலையும் பட்டவர்த்தனமாக சொல்றார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா தெளிவாகவே சொல்லியிருப்பார். அட நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஆபீஸை திறந்து வாக்கு கேட்டான் பாரு, அதோட சரி, ரிசல்ட் வந்து என்னைக்கு ஆபீஸை மூணானோ அன்னைக்குலேருந்து ஆபீஸ் பக்கமே எட்டி பார்க்கல திமுக காரன். அதனால தான் இந்த அளவுக்கு செல்வாக்கு விழுந்து போயிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி கட்சியில இருந்து அதிகாரப்பூர்வமான குரலே வந்து திமுக செல்வாக்கு விழுந்து போயிருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மக்கள் என்ன நினைப்பாங்க? கண்டிப்பாக திமுக அடுத்த முறை வராது போல இருக்குது, அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால கையில காசு இருக்குது, எல்லாம் பார்த்துக்கலாம், நாடாளுமன்ற தேர்தலுக்கு காசு கொடுத்தோம் வெற்றி பெற்று விட்டோம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கும் காசு கொடுத்தா வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க. அது தப்புடா சாமி. நாடாளுமன்ற தேர்தல் என்பது மோடி வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு கேள்வி. அந்த இடத்துல மோடி வேண்டாம் என்று நினைக்கிறவன் ராகுல் காந்தி ஓட்டு போட்டிருப்பான். ஆனால் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலமைச்சர் ஐயா வேணுமா வேணாமா என்ற கேள்வி. மீண்டும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வரணுமா இல்லை முதல்வர் ஸ்டாலின் அவர்களே தொடரணுமா அப்படின்ற கேள்வி கேட்கின்ற போது மக்கள் ஸ்டாலினா எடப்பாடி பழனிசாமியா அப்படின்னு தான் யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கின்ற பொழுது திமுக செய்த தவறுகளும் அந்த ஊரில் திமுக காரன் பண்ண தவறுகளும் தான் ஞாபகத்துக்கு வரும். கடந்த காலங்களில் எவ்வளவோ பண்ணியிருக்கிறோம், ஆனால் அதையெல்லாம் தேர்தல் நேரத்தில் மறந்துடுவாங்க. ஆகையினால தயவு செய்து நீங்களா ஒன்றா சேர்ந்துக்கிட்டு தான் திமுக செல்வாக்கை குறைச்சிருக்கிறீங்க, திருந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு RS Bharathi அவர்கள் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருப்பதாக அரசியல் அமைச்சர் சொல்கிறாங்க. ஏன் இதுக்காக போய் அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. பின் என்னங்க, திமுக பொறுத்த வரைக்கும் எப்போது ஆட்சிக்கு வந்தாலும் சரி சமூக நலத்திட்டங்களில் கவனம் செலுத்தாது.
அவங்க எப்போதும் கட்டமைப்பில் தான் கவனம் செலுத்துவாங்க. சாலை போகிறத பற்றி யோசிப்பாங்க, பாலம் கட்டுறதை பற்றி யோசிப்பாங்க, குழா பதிக்கிறதை பற்றி பேசுவாங்க, அதே மாதிரி பூங்கா அமைப்பதை பற்றி பேசுவாங்க, பேருந்து நிலையம் கட்டுறதை பற்றி பேசுவாங்க, மெட்ரோ ட்ரெயின் கட்டுறதை பற்றி பேசுவாங்க. இப்படி பெரிய பெரிய ப்ராஜெக்டை பற்றி தான் திமுக காரங்க பேசுவாங்க. அதில் திமுகவுக்கும் தனிப்பட்ட லாபம் இருக்கிறது, மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு கிடைக்கிறது, இதை பற்றி தான் பேசுவாங்க. ஆனால் இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக மாதிரி சமூக நலத்திட்டங்களில் கவனம் செலுத்தியிருக்கிறது. சமூக நலத்திட்டங்கள் என்கின்ற போது பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறது, உயர்கல்வி பெண்கள் படிக்கிறாங்களே அவங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறது, உயர்கல்விக்கு போயிருக்கின்ற ஆண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது, அதோட போச்சுன்னா பல பேருக்கு பென்ஷனை உயர்த்துறது, அதோட முதியோர் தொகையை இன்னும் அதிகமான பேருக்கு கொண்டு போய் சேர்ப்பது, இந்த மாதிரி வறுமை ஒழிப்பு திட்டம் அல்லது சமூக நல திட்டம், இந்த திட்டத்தில் தான் கவனம் செலுத்துகிறாங்க. ஆனால் இப்படி ஆயிரம் ஆயிரம் ரூபாயா அரசாங்க பணத்தை இல்லை மக்களுடைய வரி பணத்தை இலவசங்களாக வாரி கொடுக்கின்ற பொழுது ஒட்டுமொத்த பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கின்ற தருணத்தில் ஐயய்யா இவ்வளோ கொடுத்தோம், நம்முடைய செல்வாக்கு திடீர் திடீர்னு விழுந்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் தான். இங்கே முதல்வருடைய செயல்பாடுக்கு மட்டும்தான் கருத்து கணிப்பு வெளியே இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்த திமுக செயல்பாடு என்கின்ற போது இதை விட ரொம்ப மோசமாக இருக்குமே அப்படின்னு நினச்சி தான் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. திருத்திக்கணும், இல்லை திருந்தணும், இல்லைன்னு வச்சுங்களேன் முதல்வர் தூக்கி அடிச்சிருவாரு அப்படின்ற விஷயத்தையும் அந்த ஆலோசனை கூட்டத்திலே தெளிவாகவே சொல்லியிருப்பாரு. ஏம்பா 1000 ரூபாய் வாங்கணுங்க திமுக ஓட்டு போடலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களே ஒரு கணக்கிட்டுக்குங்க. திமுகவுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளோ வாக்கு கிடைச்சது? கிட்டத்தட்ட 26% வாக்குகள் கிடைச்சது. திமுக மட்டுமே வாங்கின வாக்குகளை பொறுத்த வரைக்கும் 1,50,00,000. ஆனால் 10 பைசா கொடுக்காம மக்களிடையே போயிட்டு எடப்பாடி பழனிசாமி பெரிய கூட்டணி இல்லாமல் 1 கோடி வாக்குகளை பெற்றாரு. அப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5% வாக்குகள் தான் வித்தியாசம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில். 1000 ரூபாய் வாங்கினவங்க அத்தனை பேரும் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், திமுகவுக்கு பெண்கள் வாக்குகள் மட்டுமே 1,14,00,000 விழுந்திருக்கணும். புதுமை பெண் திட்டத்தில் கிட்டத்தட்ட 4-5 லட்சம் பேர் பெண்கள் 1000 ரூபாய் வாங்குவாங்க, அவங்க ஓட்டு போட்டிருப்பாங்க. இப்படி மொத்தமாக 1000 ரூபா வாங்கினவங்கெல்லாம் சேர்த்து திமுக ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா திமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 3 கோடிக்கு மேலான வாக்குகளை வாங்கியிருக்கணும். ஆனால் விழலையே, 1000 ரூபா வாங்கின பெண்கள் கூட ஓட்டு போடலையே. அதனால் 1000 ரூபாய் கொடுத்தா ஓட்டு விழுந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நினைச்சா அது தப்பு அப்படின்றது RS பாரதிக்கு நல்ல தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்குது. அதுவும் இல்லாமல் முதல்வருக்கே செல்வாக்கு இல்லைன்னு வச்சுங்களேன், அவரை முகத்தை காட்டி தான் நம்ம தேர்தலே சந்திக்க போகிறோம். அவருக்கே செல்வாக்கு இல்லைன்னா யாரை பார்த்து ஓட்டு போடுவாங்க திமுகவுக்கு? அதனால் இனிமேலும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியில் பலமாக இல்லை, வேலை செஞ்சா என்ன செய்யட்டேன்னா அப்படின்னு சுணக்கமாக இருந்தோம்னா சோலி முடிஞ்சிடும் நோய் அப்படின்றதுக்காக தான் நீங்களாம் சரியாக வேலை செய்யலை, உங்களால் தான் பேர் கெட்டு போச்சு அப்படின்னு வெளிப்படையாக சொல்லி பூகம்பமே ஏற்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்றத முடிவுக்கு வந்து இன்னைக்கு போட்டு உடைச்சிருக்கிறாரு. இப்போ எதிர்கட்சிகளுக்கு திமுக பலமாக இல்லை, உட்கட்சி பூசலும் இருக்கிறது, மக்களிடையே நம்பிக்கை இல்லை என்ற விஷயமா தெரிஞ்சு போச்சு. இனிமேலும் திமுக எதிராக எதிர்கட்சிகள் களத்தில் இறங்கி ஆர்ப்பாட்டம் நடத்தி எலெக்ஷன் நேரத்தில் பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கின்ற போது இப்போ இருக்கின்ற செல்வாக்கை விட இன்னும் அதிகமாக கீழே விழுந்துடும். அதனால் வெற்றி என்பது கேள்விக்குறியாகும். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் RS Bharathi இப்போதே எச்சரிக்கை விடுத்திருக்காரு. திமுக இதுக்கெல்லாம் பாடம் கற்றுக்கொண்டு மேலே எழுந்து வருமா, இல்லை கடந்த காலங்களில் அதிகாரம் இருக்கிற வரைக்கும் ஆட்டத்தெல்லாம் ஆடிட்டு தொடர்ந்து ரெண்டாவது முறையாக வெற்றி பெறாமல் வரலாற்றை இடம் பெறாமல் அப்படியே விழுந்தே கிடக்கிற திமுக அப்படியே தான் போகுமா? இதெல்லாம் மனசில் வாங்கிக்கிட்டு முதல்வருடைய கனவாக இருக்கக்கூடிய தொடர்ந்து ரெண்டாவது முறையாக வெற்றி பெற வேண்டும் என்று சொல்கிறார் முதல்வர், அந்த கனவு நனவாகுமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.